புளிச்சக்கீரை, காசினிக்கீரை, கோங்குரா சட்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரையை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துடலாம். விதைகள் வாங்கி சாதாரண மண் கலவையில் போட்டாலே நீங்கள் இந்த செடிகள் ரொம்ப அழகாக வளர்ந்துரும். சின்ன தொட்டியில் தாங்க இருக்குது, நீளமான தொட்டியில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய கீரைகளை நாம் கட் பண்ணிடலாம். இளம் கீரையாக செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அதற்காக நாம் கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு இதற்கான செய்முறையும் நாம் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்படி கட் பண்ணி எடுத்த இந்த கீரைகளை நாம் நன்றாக அலசி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு தேவையான இரண்டு தக்காளி, இரண்டு வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய், இரண்டு காய்ந்த மிளகாய், சிறிதளவு பூண்டு இவற்றை நாம் நல்லா வதக்கிட்டு தேவையான உப்பை சேர்த்து அலசிய கீரையும் சேர்த்துடலாம். நன்கு வதங்கிய பிறகு அரைத்து விடலாம். கீரை கடையல் தயார்.